தமிழக பாஜக தலைவராக மீண்டும் Annamalai பதவியேற்கிறார் என பாஜக வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. கரூர் மாவட்டம் தொட்டாம்பட்டி என்ற கிராமத்தை சேர்ந்த தனது IPS பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அரசியலுக்கு வந்த நிலையில் அவருக்கு தமிழக பாஜக தலைவர் பதவி வழங்கப்பட்டது. அவரது பதவிக்காலம் கடந்த ஜூலை மாதத்துடன் முடிவடைந்த நிலையில் மாநில பாஜக தலைவர் பதவிக்கான தேர்தல் வரும் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் நடக்கும் என பாஜக வட்டாரங்கள் கூறுகின்றன. இதனிடையே Annamalai தன் பதவிக்காலத்தில் கட்சியின் வளர்ச்சிக்கு பெரும் பணி ஆற்றியுள்ளதாகவும் கடந்த மக்களவைத் தேர்தலில் முன் எப்பொழுதும் இல்லாத வகையில் பாரதிய ஜனதா கட்சிக்கு கூடுதல் வாக்குகள் கிடைத்துள்ளதால் Annamalai மீதான நம்பிக்கை பன்மடங்கு உயர்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. எனவே Annamalai இரண்டாவது முறையாக மாநில தலைவராக போட்டியின்றி தேர்வு செய்யப்படுவார் என தகவல் வெளியாகியுள்ளது.